அன்றிவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி. சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய்! திரள் போற்றி. பொன்றசகடம் உதைத்தாய்! புகழ் போற்றி. கன்று குணிலா எறிந்தாய்! கழல் போற்றி. குன்றுக்குடையா எடுத்தாய்! குணம் போற்றி. வென்றுபகை கெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றுயாம் வந்தோம் இரங்கேலோ ரெம்பாவாய். பொருள்: அன்று இந்த உலகத்தை அளந்தவனே! உன் திருவடிகளை போற்றுகின்றோம். தென் இலங்கை சென்று அங்கு அரக்கர்களை அழித்தவனே! உன் ஆற்றலை போற்றுகின்றோம். சகடாசுரன் அழியுமாறு உதைத்தவனே! உன் புகழை போற்றுகின்றோம். கன்றுக்குட்டியாக வடிவம் எடுத்து வந்த வச்சாசுரனை எரிதடியாகக் கொண்டு, விளாமரத்தில் கனியாக வடிவம் எடுத்திருந்த கபித்தாசுரன் மேல் எறிந்து, அந்த அசுரர் இருவரையும் கொன்றவனே! உன் வீரக் கழலணிந்த திருவடிகளை போற்றுகின்றோம். கோவர்த்தன மலையை குடையாக எடுத்து, மழையை தாதடுத்து மக்களை காத்தவனே! உன் அருட்குணத்தை போற்றுகின்றோம். பகைவர்களை வெற்றி கொண்டு அழிக்கும் உன்திருக்கையில் உள்ள வேலினை போற்றுகின்றோம். இப்படி பலவாறாக உன் வீரத்தை புகழ்ந்து போற்றி பறை கொள்வதற்காக இன்று நாங்கள் வந்தோம் அருள்வாயாக. ஓம் நமோ நாராயணய நம.